Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே இம்மட்டும் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய எல்லா நன்மையான ஈவுகளுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். முறுமுறுப்பு இல்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரி, முறுமுறுப்பு இல்லாமல் ஒருவர் உபசரிங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய நிருபங்களிலே, பொதுவான நிருபத்திலே எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் அவர் எழுதுகிறார். என்ன செய்கிறார் பாருங்க, முறுமுறுப்பு இல்லாமல் ஒருவர் உபசரி. ஏன்னா எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமா இருக்கு. மேல நீங்க படிச்சு ஏழாம் வசனம் வாசிக்கும் போது எல்லாத்துக்கும் முடிவு சமீபம். நம்ம செய்யற எல்லா காரியம் ஒரு நாள் முடிய போகுது. For everything there is end for everything. ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. அந்த மாதிரி ஒரு முடிவு வர்றதுக்கு முன்பாக நம்ம அநேக காரியங்களை செய்ய வேண்டும். ஜெபம் பண்ணணும், ஜாக்கிரதையா இருக்கணும், ஒரு கா ஜெபம் பண்ணணும், நிறைய காரியங்கள் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, எல்லாமே முறுமுறுப்பு இல்லாமல் ஒருவரை ஒவ்வொருவர் உபசரிக்கிற காரியம். இந்த முதல் நூற்றாண்டுல என்ன பண்ணாங்க என்று சொல்லி நமக்கு தெரியும். அப்போஸ்தலர்கள், விசுவாசிகள் பாருங்க, ஆஹ் ம-, ம-, சீசர்கள் எல்லாம் ஒருமனப்பட்டிருந்தார்கள், ஒன்றாய் வைத்து அனுபவித்தார்கள். சொத்துக்களையும் காணியாட்சிகளை விற்று கொண்டு வந்தார்கள். அப்போஸ்தலர் பாதத்திலே வைத்தார்கள் என்று சில வேதம் சொல்லுகிறது. இதற்கு அடையாளம் என்ன அப்படின்னா, அந்த, அந்த காரியம் என்னன்னா, முறுமுறுப்பு இல்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரிப்பும்படியாக தான் அப்படி செஞ்சாங்க. ஒருவர் உபசரிச்சாங்க, இவங்கள்ட்ட இருக்கிறது அவங்க கொடுத்தாங்க, அவங்கள்ட்ட இவங்களுக்கு கொடுத்தாங்க, எல்லாரும் பரிமாறி கொண்டார்கள், உபசரிப்பிலே முந்தி கொண்டார்கள். வசனம் சொல்லுது, நீங்க அந்நியரை உபசரிங்கன்னு சொல்லி, யாருன்னே தெரியாத ஆட்களை உபசரிங்க, தண்ணி கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, அவங்க பசியா இருந்தா ஆகாரம் கொடுங்க, எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. உன் சத்துரு பசியா இருந்தால் ஆகாரம் கொடுன்னு கூட சொல்லியிருக்கு. ஆனா இங்க என்ன சொல்ல, முறுமுறுப்பு இல்லாமல் செய். ஐயோ வந்துட்டாங்களே செய்யணுமே. பாருங்க, சில சமயத்துல சொந்தக்கார வீட்டுக்கு போகும்போது நடக்கிற காரியத்தை இங்க பார்த்துருப்போம். ஐயோ ஏன் தான் வந்தாங்களோ, வந்தா செலவு வந்துச்சு, ஐயோ என்ன பண்றேன்னே தெரியல, சோத்திரம் என்ன பண்ணுன்னு தெரியல, இன்னைக்கு என்ன பண்ணுவோம், அப்படியே அவங்கள எதிர்பார்த்து வந்திருப்பாங்களே, என்ன செய்யணுமேன்னு சொல்லிட்டு அவங்கள எப்படியாவது கலத்தி விடுறதுக்கு வேலை செய்வோம். ஒரு நாள் அப்படி வந்துட்டா கூட, ஓ பாருங்க, அவன் ப-, புருஷன் வீட்டு சொந்தக்காரன் வந்தா அந்த மனைவி வித்தியாசமாக கவனிப்பாங்க, தன்னுடைய சொந்தக்காரன் வந்தா வித்தியாசமாக கவனிப்பாங்க, சோதரம் விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. அதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சில இடங்களை குடும்பத்தில் ந-, நடக்குது. ஆனா நம்ம என்ன செஞ்சாலும் அதை முறுமுறுப்பு இல்லாதபடி சந்தோஷமாச்சு. தண்ணி கொடுத்தாலும் சந்தோஷமா கொடுக்கும். ஆ, நல்லா திட்டிக்கிட்டே கசப்பா நீ ப-, பிரியாணி கொடுத்தா கூட நோ யூஸ். சோத்திரம்.
அப்ப என்ன நடக்குதுங்க? தேவனுடைய பிள்ளைகள் எதை செய்தாலும் சந்தோஷமா செய்யும். இந்த முறுமுறுப்பு கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம். அதனால முறுமுறுப்பு இல்லாம செய்யும். பழைய ஏற்பாட்டுல ஜனங்களுக்கு அந்த அவங்களுக்கு அவங்க புறப்பட்டு வந்தவங்க வழியில விழுந்து போனாங்கன்னு இருக்குது. வழியிலே அடக்கம் பண்ணப்பட காரணம் ஒரே ஒரு ரீசன் தான். அது என்ன ரீசன் பார்த்தா முறுமுறுப்பு என்று சொல்லப்பட்டு. முறுமுறுப்பு, மர்மர், குர்குர் அப்படின்னு பல வேர்டு வருது. இந்த மர்மர், முறுமுறுப்பு, சோத்து. ஆமா, வேற வேலை இல்லை இவங்களுக்கு, ஏதாவது பண்ணிருப்பாங்க அப்படி அது ஒரு மாதிரி பேசுறாங்க பாருங்க. அது வந்து ஆண்டோட பார்வைக்கு ஆகாதாய் காணப்படுகிறது. ஆமா, தூக்கி கொண்டு மோசே கொண்டு இந்த ஊர்ல போட்டாரு, இந்த வனாந்திரத்துல போட்டாரு. இங்க தண்ணியும் இல்லை, ஒண்ணும் இல்லை, சாப்பாடு இல்லை, வெள்ளரிக்காய் இல்லை, வெள்ளைப்பூண்டு இல்லை, குமட்டிக்காய் இல்லை, எதுவுமே இல்லை அப்படி என்று மனசுக்குள்ளே முறுமுறுப்பதை கர்த்தர் கேட்டார். அப்போ சொல்றாரு, உங்க உங்களுடைய பாடி தான் அங்க இருக்கு, அவங்க இருதயம் எல்லாம் எகிப்துல தான் இருக்குது. அங்க நாங்க அப்படி சாப்பிட்டோமே இப்படி சாப்பிட்டோமேன்னு சொல்லி ஆ மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். அதனால முறுமுறுப்பு ஆண்டவருக்கு பிடிக்கவே செய்யும். அதனால சொல்றாரு, எதை செஞ்சா முறுமுறுப்பு இல்லாமல் ஒருவர் ஒரு உபசரியுங்கள். கொஞ்சம் இருந்தாலும் நீங்க எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சா எல்லாருக்கும் இருக்கும். சில சமயங்கள்ல ஆச்சரியமான காரியம் என்ன தெரியுமா? ரெண்டு பேருக்கு தான் சாப்பாடு செஞ்சிருப்பாங்க, அன்னைக்கு அஞ்சாறு பேர் வந்துருவாங்க. அஞ்சாறு பேரும் சாப்பிட்டு மீதி இருக்கும். அதுதான் அங்க ஆசீர்வாதம். சொன்னா அதை அதை நீங்க யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. சில பேர் ரெண்டு பேருக்கு கூட போதாத சாப்பாடு நீங்கள் சந்தோஷமா செய்யும் போது அது ஒரு அஞ்சு ஆறு ஏழு பேர் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டு மறுபடியும் மீதி இருக்கும். ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனையும் ஐயாயிரம் புருஷர்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் சாப்பிட்டு மீதி பன்னெண்டு கூட முறை இருந்து பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் முறுமுறுப்பு இல்லாமல் எல்லாரையும் செய்யும் பொழுது, எல்லாரையும் உபசரிக்கும் பொழுது. சோத்திரம். நம்ம ஆட்கள் எல்லாம் யாரை உபசரிப்பாங்க? நமக்கு கொடுத்தவங்களும் இவங்க கொடுப்பாங்க, அவங்க கொடுக்க முடியாதவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. தீபாவளிக்கு அப்படியே கொண்டு கொடுப்பாங்க இங்க அதிரசம் மலாரம் எல்லாம். இவங்க கிறிஸ்துமஸ் சமயத்துல அவங்களுக்கு கொண்டு கொடுப்பாங்க, மாறி மாறி கொடுப்பாங்க. ஆனா ஏழைகளுக்கு யாரு கொடுப்பா? அவங்க யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இவங்க அவங்க கொடுப்பாங்க, அவங்க இவங்க கொடுப்பாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? முறுமுறுப்புல ஒருவரை ஒருவர் அந்நியரை உபசரியுங்கள், யாருன்னு தெரியாதவங்களை உபசரியுங்கள், முறுமுறுப்பு இல்லாமல் உபசரியுங்கள், அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த காலை வேளையில நீங்க அப்படி செய்றீங்களா? இல்ல டெய்லி அழுதுகிட்டே பண்றீங்களா? ஐயோ இந்த கிழவனுக்கும் கிழவிக்கும் எல்லாம் செஞ்சாகும் சோத்திரம், நீ வேற வேலையே இல்லைன்னு சொல்லி திட்டிக்கிட்டே பண்றீங்களா? இல்ல இந்த இந்த வயசான காலத்துல நான் செஞ்சா நான் வயசா இருக்கும்போது எனக்கு கர்த்தர் யார் யார் செய்ய வைப்பாருன்னு சொல்லி செய்றீங்களா?
நான் இன்றைக்கு நீ விதைக்கிறது நாளைக்கு நீ அறுப்பேன்னு நினைக்கிறியா? சோத்திரம். இன்னைக்கு நீ முறுமுறுத்தா நாளைக்கு உன்னை பார்த்து முறுமுறுக்க ஆட்கள் வரும். நீ எதை பத்தி முறுமுறுக்காத, வயசானவங்களை பத்தி முறுமுறுக்காத, ஓ சொந்த காலம் வந்துட்டா முறுமுறுக்காத. இது முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறதை கொண்டு சந்தோஷமா செஞ்சு பார். உன் களஞ்சியங்கள் ஒரு நாள் குறைவிருக்காது. உன்னுடைய ஓ சட்டியில எண்ணெயில எண்ணெய் குறைந்து போவதில்லை, பானையில மாவு குறைந்து போவதும் இல்லை என்று சொன்னாரே சாறிபாத் ஊர் விதவைக்கு எலியா. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். எப்ப தெரியுமா? முறுமுறுப்பு இல்லாமல் முதலாவது செய்த அப்பா அப்பத்தை எனக்கு கொண்டு வா என்று சொன்னாரே. அப்பொழுது ஆசீர்வாதம் அங்கு ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு முதலாவது கர்த்தரை தேடி, ஓ கர்த்தர் செஞ்ச போல செய்யணும் நீ என்ன நினைக்கிறியோ அப்பொழுதே ஒரு ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். அதெல்லாம் வசனம் சொல்லுது, நீங்கள் முறுமுறுப்பு இல்லாமல் ஒருவர் உபசரியுங்கள் என்று சொல்லி. காலை வேளையில அப்படி செய்யுங்க. கர்த்தர் உங்களை குடும்பத்தை எல்லாம் ஆசீர்வதிப்பார். உன் குடும்பத்தை குறைவில்லாமல் நடத்தணுமா? நீ முறுமுறுப்புலாம் மற்றவங்களை செஞ்சு பாரு. உன் குடும்பத்தை அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எத்தனையோ கதைகளை படிச்சிருப்போம். ஆனா ஆண்டவர் பாருங்க, கொடுக்கிறதுல ஒரு பெரிய அன்பு, மற்றவங்களுக்கு செய்யறதுல ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்குது, பெரிய சந்தோஷம் இருக்குது. வாங்குவதை காட்டிலும் கொடுப்பது மேல். நம்ம வாங்கி வாங்கி தான் பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்லை. ஆனா கொடுத்து பாருங்க, செஞ்சு பாருங்க, அதில் உள்ள ஆசீர்வாதமே தனியா இருக்கும். அந்த சந்தோஷமே அப்படியே பயங்கரமா இருக்கும். அந்த சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை அழைக்கிறார். உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதா, கஷ்டம் இருக்குதா, மற்றவங்களுக்கு கொடுத்த முறுமுறுப்புலாம் செஞ்சு பாருங்க, உன்னை ஒரு குறை இல்லாமல் நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்துறவர் உங்களை நடத்துவார். அவ கல்லு தண்ணி உண்டாக்கல உங்களுக்கு தண்ணீரை உண்டாக்குவார். எல்லாத்தையும் கொடுப்பார். ஒரு குறை இல்லாமல் நடத்துவார். ஒப்பு கொடுக்குறீங்களா? நான் செய்வேன், முறுமுறுப்பா இருப்பேன்னு சொல்லுங்க. நான் உங்களுக்கு ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே வருகிறோம். ஒன்று முறுமுறுப்பு இல்லாமல் செய்யுங்கன்னு ஆண்டவரே பேதுரு சொன்ன அந்த வார்த்தை நினைக்கிறோமா? இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே எல்லா ஜனங்களும் முறுமுறுப்பு இல்லாதபடி உபசரிக்கத்தக்கதான இருதயத்தை கொடுக்கும்படி செபிக்கிறேன். கஷ்ட காலம் நஷ்ட காலங்களிலும் ஆண்டவரே உயர்வானாலும் தாழ்வானாலும் எந்த சூழ்நிலையாலும் ஆண்டவரே நீர் சொல்றதை நிறைவேற்றி முடிக்கத்தக்கதாக உங்களுடைய வார்த்தையின்படி நடக்கும்படி இருக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்க ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி இருந்தார்கள், முதல் நூற்றாண்டு ஜனங்கள் அப்படி இருந்தார்கள். அது போல ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்கு தேவைகள் உண்டு, பிரச்சனை உண்டு, கஷ்டம் உண்டு. ஆனாலும் அந்த கஷ்டத்தை மத்தியில் அநேகரை உபசரிக்க உதவி செய்யும். அது முறுமுறுப்பு இல்லாமல் இருக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற யாவரையும் பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். மறைத்துக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்ததாமே சொன்ன வார்த்தை, பேதுரு சொன்ன வார்த்தை, முறுமுறுப்பு இல்லாமல் ஒரு உபசரியுங்கள். கர்த்தர் அப்படி உபசரிக்கும் போது ஆண்டவரோட உபசரிச்சிருக்காங்க. கர்த்தர் மறுபடியும் திரும்ப கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், குறையில்லாமல் நடத்துவார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.